இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு நல்லதுமே இவர்களுடைய வாழ்க்கையில நடக்காதுங்க. எந்த ஒரு நல்லதும் நடக்கிற மாதிரி வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல இவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த நல்லதுன்றது நடக்காமலே போயிடும். இவர்கள் முயற்சி பண்ணும்போது எல்லாமே தோல்விகளையும் பிரச்சனைகளையும் தான் சந்திப்பாங்க. இவர்களுக்கு தெரியும், அதாவது இந்த மேசராசிக்காரர்களுக்கு தெளிவாகவே தெரியும், நம்முடைய விதி இப்படிப்பட்டதுதான், நமக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள் தான் ஏற்படும், இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்தாகணும், இதுல இருந்து நமக்கு விமோச்சனமும் கிடைக்காது, இதுல நமக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்களும் ஏற்படாது, மறுபடியும் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் நம்ம பார்த்துதான் ஆகணும்ன்றதெல்லாம் இவர்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த மேசராசினுடைய மனசுல என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாச என்னுடைய வாழ்க்கையில நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடந்துடாதா, என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து மனசுக்கு நிறைவான விஷயங்கள் எதுவுமே நடந்துராதா அப்படின்னு ஒவ்வொரு நாட்களுமே காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் துன்பங்களையும் வாழ்க்கையில சந்திச்சாலும் நிச்சயமா எனக்கான ஒரு வாழ்க்கைன்றது அமையும். அதனால் வரைக்கும் நான் காத்திருப்பேன், அது எப்ப எனக்கு அமைஞ்சாலும் பரவாயில்ல, அந்த ஒரு நாள் தான் என்னுடைய சொர்க்கத்தினுடைய நாளாக இருக்கும் அப்படின்னு இவர்கள் காத்திருக்கக்கூடிய நாட்கள் என்பது ரொம்ப அதிகங்க. இப்ப வரைக்குமே இந்த மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளிலும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கை இன்னும் சில தினங்கள் போனா மாறிடும், என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த மாதிரி சில நாட்கள்ல நடந்துரும் அப்படின்னு சில விஷயங்கள் நினைச்சு நம்பிக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் உண்மையை சொல்ல போனா நம்பிக்கிட்டு மட்டும்தாங்க இருக்காங்க. மற்றபடி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்த்தது போல் நடக்கவே இல்லைங்க. இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைன்றது தான் ஏற்பட்டிருக்கு. புது நபர்கள் அறிமுகமாகும் போது அவர்கள் மேல கண்மூடித்தனமா நம்பிக்கை வைக்கிறது. அப்படி கண்மூடித்தனமாக வச்சிருக்கக்கூடிய இவர்கள் நம்பிக்கையை வைத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை இவர்களை வச்சு பயன்படுத்திக்கிறதுன்னு எவ்வளவோ நாட்கள் பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்திருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்கள் தான் ஏமாறுறோம் இவங்க கிட்ட அப்படின்றது தெரியும். ஆனாலும் கூட ஏமாறுவதில் ஒரு சுகம் அப்படின்ற மாதிரி இவர்கள் தனக்கு பிடிச்சவங்க கிட்ட ஏமாந்து நிற்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏமாந்து நிற்பது, அசிங்கப்பட்டு நிற்பது, மற்றவர்கள் முன்பு தலை குனிந்து நிற்பதுன்னு பல விஷயங்கள் நடந்துருச்சு. ஆனா இன்பமோ சந்தோஷமா இவருடைய வாழ்க்கையில நடக்கவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. இவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கடந்து போகுது, காலங்களும் கடந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா சந்தோஷங்கள் என்பது கிடைக்காம ரொம்பவே விரக்தியில கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் எதற்காக காத்து கொண்டிருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை இந்த மேசராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள்.
முக்கியமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குதுன்றதை பத்தி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மேசராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரமும் இருக்குங்க. முக்கியமா இது ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் கூட. இந்த ஒரு பரிகாரத்தை இந்த மேசராசிக்காரர்கள் செய்தார்கள் என்றால் வாழ்நாள் முழுக்க துன்பத்தை துரத்தி துரத்தி வந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல இவர்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தியான ஒரு பரிகாரத்தை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். சரி, முதலாவதாக இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு கேட்கிறீங்களா? இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு இடத்துக்காக தான் இவங்க இவ்வளவு நாட்கள் காத்திருந்தாங்கன்னே வச்சுக்கலாங்க. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதாவது மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வேலை வேணும் அப்படின்றதுக்காக இவர்கள் பல நாட்கள் காத்திருந்திருக்காங்க. முக்கியமா பல முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் வருஷங்கள் மாதங்கள் காத்திருந்து எந்த ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணி போனாங்களோ அந்த ஒரு வேலைன்றது இவர்களுக்கு நிரந்தரமானதாக அமையவே இல்லைங்க. இவருடைய கண்மூடித்தனமான நம்பிக்கையினால அங்க போயிட்டு வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் தாங்க ரொம்ப அதிகம். இப்ப வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் அந்த இடத்துல இழந்த விஷயத்தை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல இருந்து வெளியே வந்துட மாட்டோமா, இதுல இருந்து வாழ்க்கை மாறிடாதா அப்படின்ற மாதிரி மனசளவுல ஒவ்வொரு நாளும் உருகிக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்படி இருக்கக்கூடிய மேசராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, மேசராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு வரைக்குமே, அதாவது ஒரு சில காலங்களுக்கு முன்பு வரைக்குமே இவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் காத்திருந்தது போல இருந்தாங்கல்ல, அந்த ஒரு விஷயம்தான் இவருடைய வாழ்க்கையில நிஜமானதாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் அன்பு ஒருத்தங்க மேல வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட மேசராசினுடைய இந்த உண்மையான அன்பு வச்சு பல நபர்கள் இவர்களை ஏமாத்தி விளையாண்டுருக்காங்க. இனி அது போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் முழுவதுமான மாற்றத்தையும் தீர்வுகளையும் சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நாட்களாக ஒரு சில நபர்கள் அதிகப்படியான தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கங்க. இவர்கள் இந்த தொல்லைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட நினைக்கும் போதெல்லாமே அவர்களால மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைக்குள்ளதாங்க போய் சிக்கிக்கிறாங்க. இப்ப வரைக்குமே இந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியாம ரொம்பவே சிரமப்பட்ட நபராக இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா வருகின்ற காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள்.
அதை அடுத்து ஒரு சில நாட்களாகவே இவருடைய சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில. எத்தனை நாட்கள் இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் காத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு வாழ்க்கையானது கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். வேலை சார்ந்த பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும். இந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் உங்களை அறியாமலே நீங்க சில தவறுகளை செஞ்சிருக்கீங்க. அந்த தவறுகளுக்கான தீர்வுகளும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். எத்தனை நாட்கள் இந்த மேசராசிக்காரர்கள் மனம் விட்டு உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னு நினைப்பாங்க. ஆனா பேச முடியாம போகும். அப்படிப்பட்ட காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான முற்றிலுமான தீர்வுகளை மேசராசிக்காரர்கள் சந்திப்பார்கள். மேசராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல திடமா நிற்பாங்க. அந்த முடிவிலிருந்து இவர்கள் விலக மாட்டாங்க. ஆனா அதனுடைய முயற்சியினுடைய உச்சத்திற்கு சென்று அதை எந்த அளவுக்கு நம்மளுடைய பக்கம் ஈர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துருவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்வாங்க. மேசராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தொல்லைகள் என்பது இருந்திருக்கு. அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கும். வேலைகளிலிருந்து இவர்களை பணி நீக்கம் செஞ்சிருப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும். என்னங்க, நான் எவ்வளவு நல்லா உண்மையா உங்களுக்காக உழைச்சேன், என்னைய போய் நீங்க வேலையை விட்டு தூக்குறீங்களே அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு கோபம் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது உண்டாகும். அது மட்டும் இல்ல, இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து நிறைய நபர்கள் ஆச்சரியப்படுவாங்க. என்னப்பா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கியா, சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லோருமே கைத்தட்ட வரக்கூடிய வண்ணமாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான முழுவதுமான தீர்வு தான் இப்போ வருகின்ற காலங்கள் இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்த்து கொண்டு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள்னு ஒரு சில நபர்கள் செஞ்சிருக்காங்க. என்னை தானே நீ ஏமாத்தின, ஏமாத்திட்டு போ அப்படின்ற மாதிரி பல நாட்கள் இவர்கள் அதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் யாரிடமும் ஏமாறுவாத அளவிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இவர்கள் வசம் கொள்ளுவார்கள். இனி யாருக்காகவும் யாரிடமும் இவர்கள் ஏமாற வேண்டிய நிலைமை என்பது உண்டாகாது. ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்களை சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அத்தனை விஷயங்களிலும் தீர்வுகள் என்பது கிடைக்கும். முழுவதுமான மாற்றங்கள் என்பது உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷம் உங்களுக்காக காத்திருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள். கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிங்க. கஷ்டத்தினால நீங்க நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக கிடைக்கும். முழுவதுமான மனசோடு நீங்க இருந்தாலே போதுங்க, எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் நீங்க தைரியமா எதிர்த்து நின்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போராட முடியும்.
இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, துன்பப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி இருக்க போகுதுன்றதுல உங்களுக்கு என்னங்க சந்தேகம்? சரி, இந்த மேசராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றீங்கன்னு சொன்னீங்க சாமி, அது என்ன பரிகாரம்? ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ரொம்ப எளிமையான விஷயம். ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போகிறோம். இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களுக்கு எது எளிமையா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்யுங்க. இதை தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்த மாட்டோம். உங்களுக்கு எது எளிமைன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க செஞ்சாலே போதும். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கும். சரி, முதலாவதாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இதுதாங்க. இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு நினைக்க வேணாம், ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லை. வருகின்ற அதாவது இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை நாள் அமைந்திருக்கிறது. இந்த அமாவாசை நாளை நீங்கள் கணக்கில் கொண்டு உங்களுடைய அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க முழுமையான மனசோடு போய் வேண்டிட்டு வரணும். குலதெய்வ கோவிலுக்கு இதற்கு முன்பு நீங்க பல முறை பல நாட்கள் கூட செஞ்சிருப்பீங்க. ஆனா அப்போல்லாம் நாங்க இதை செய்யணும் அப்படின்றதான் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா இப்போ ஏன் சொல்லணும் அப்படின்னா, இந்த குலதெய்வ கோவிலுக்கு அமாவாசை நாட்களில் சென்று வருவதுங்கிறது ரொம்பவே விசேஷமானதும் சக்தி வாய்ந்ததும் கூட. அப்படி போயிருக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வேண்டி வரும்போது அங்க முழுமையான மனசோட பக்திகளோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாச்சும் பொருட்கள் தேவைப்படுது, உபகரணங்கள் தேவைப்படுதுன்னா அதை தாராளமா நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதை எடுத்துட்டு நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய குலதெய்வ கோயில்ல. அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் காலடி மண்ணை இட்டு வந்து வீட்டு நிலைவாசலை கட்டுவதுங்கிறது அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு காலடி மண்ணை இட்டு வந்து வீட்டுல கட்டுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படிப்பட்ட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்க தாராளமா காலடி மண்ணை